அனைவருக்கும் வணக்கம். தமிழ் பயில்வோம் வாருங்கள். இறைவனை வேண்டி இந்த வகுப்பை தொடங்குவோம். அன்பு இறைவா, இந்த நாளை தந்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த நாள் முழுவதும் எங்களை ஆசிர்வதித்து நாங்கள் படிக்கும் பாடங்களை எங்கள் நினைவில் இருக்கச் செய்தருளும். நன்றி. இன்று நாம் மூதுரை, ஔவையார் எழுதிய மூதுரை பற்றி பார்க்க போகிறோம். மூதுரை மூத்தோரின் உரை. பெரியவர்கள் நமக்கு தந்த நல்ல கருத்துக்கள் கொண்டதுதான் மூதுரை. மொத்தம் மூதுரையில் 30 பாட்டுக்கள் உள்ளன. அதில் ஒரு பாடல் நாம் இன்று பார்க்க போகிறோம். நல்லார் ஒருவருக்கு செய்த உபகாரம் கல்மேல் எழுத்துப்போல் காணுமே, அல்லாத ஈரமிலா நெஞ்சத்தார்க்கு ஈந்த உபகாரம் நீர்மேல் எழுத்துக்கு நேர். அதாவது ஔவையார் என்ன கூறுகிறார்? நல்லார் ஒருவருக்கு, நல்லவர், நல்ல குணமுடைய ஒருவருக்கு நாம் செய்யும் உதவி எது போன்றது என்றால் கல்வெட்டு, அழியாத கல்வெட்டு, கல்லில் செதுக்கிய எழுத்துக்கள் போல் அழியாமல் நிற்கும். ஈரமில்லா, இரக்கமில்லாதவர்களுக்கு நாம் செய்கிற உதவி தண்ணீரில் எழுதியது போல், தண்ணீரில் எழுதியது போல் மறைந்துவிடும். நல்லவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், இரக்கமில்லாதவர்களுக்கு உதவி செய்தால் அது மறைந்துவிடும். ஆகவே குழந்தைகளே, என்றும் மேன்மை பொருந்திய மேன்மக்களோடு சேர்ந்து அவர்களுக்கு உதவி செய்து அழியாத கல்வெட்டு போல் வாழ வாழ்த்துகிறேன். நன்றி.